கார்த்தி எங்கடா இருக்கிற? நீ கொஞ்சம் இங்கே வாயேன். நம்ம தெருவில் ஏழு இப்போ சதுதாண்டா இருக்கிறேன்டா. சீக்கிரம் வாயா, கொஞ்சம் வாடா.
என்ன என்ன என்னாச்சுடா? என்னடா என்னடா என்னடாச்சு? ஏய், என்ன என்ன ஆச்சு? என்ன
ஏய் புர்றா நீ, புர்றா நீ கொஞ்சம் கையில் புர்றா.
எதுக்குடா பணம்?
மச்சான் கார்த்தி, என் சாவு நாளைக்கு நல்லா ஏறுறா கார்த்தி, சரியா? அந்த கல்மன்றத்துலேருந்து காட்சி மேடு வரையும் ஒரு பஸ்ஸாக விடாது, அப்படியே மறிச்சிரு மச்சான். மச்சான் பச சரக்கு பசங்க சரக்கு இருக்கு என்ன வேணா வாங்கி கொடு மச்சான். நீ நான் உன்னை நம்புறேன் மச்சான், நீ பாத்து மச்சான். வாழை பிடிக்கலடா. ஏய் நான் போறேன்டா.
ஏய் சாவறதா இந்த பாரு, சாவறதா இருந்தா வெள்ளிக்கிழமை நைட் சாவு, சனிக்கிழமை போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்க, ஞாயிற்றுக்கிழமை நான் கூட இருக்கேன், சாயங்காலம் மு எல்லா வேலையை முடிச்சு புதைப்பாங்க, நான் கூட இருப்பேன், சரியா?
ஏய் என்னடா?
லீவு நாளில் சாவு. நாளைக்கு எனக்கு வந்து வேலை இருக்குது, ப்ரா ப்ராஜெக்ட் இருக்குது, ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் எனக்கு ஒரு நாளைக்கு. உன்ன மாதிரி மொட்டை பையன் கிடையாது, சரியா? உன் காசு என்கிட்ட இருக்கட்டும். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நைட் சாவு, ஞாயிற்றுக்கிழமை நான் வரேன். போ.
ஏய் என்னடா? ஏய் கார்த்தி, ஏய்.